ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க. நீங்களும் தானே? ராபர்ட் கியோசாகி இவர் எழுதின பணக்கார தந்தை ஏழை தந்தை இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கருத்துக்களை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ராபர்ட் கியோசாகி ஜப்பான பூர்வீகமா கொண்டவர். ஆனா மிகப்பெரிய தொழிலதிபரானது, வணிக நிறுவனங்களுக்கு சொந்தக்காரரா ஆனது இது எல்லாமே அமெரிக்காவில தாங்க. ராபர்ட் கியோசாகிக்கு ரெண்டு அப்பா. ஷாக்கா இருக்கு இல்ல? ஒருத்தர் இவரோட சொந்த அப்பா, இன்னொருத்தர் இவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட அப்பா தான். இந்த ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான அன்பை தான் ராபர்ட் கியோசாகிக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரோட கருத்துக்களுமே சமமா தான் இருந்திருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்க்க மாட்டாரு ராபர்ட் கியோசாகி. ஆனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் இவங்க ரெண்டு பேரோட கருத்துக்களுக்கு இடையில நிறைய முரண்பாடுகள் ஏற்பட்டு இருக்கு. இவரோட சொந்த அப்பா ஏழை அப்பாவாகவும் பெஸ்ட் ஃப்ரெண்டோட அப்பா பணக்கார அப்பாவாகவும் இருந்திருக்காங்க. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான பொருளாதாரத்துல தான் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வளர்ந்த விதத்துல பணக்கார அப்பா ஒருத்தராகவும் ஏழை அப்பா ஒருத்தராகவும் இருந்திருக்காங்க. ஆனா ராபர்ட் கியோசாகிக்கு இவங்க ரெண்டு பேர்ல யார் பேச்சு கேட்கறது அப்படிங்கறதுல பெரிய குழப்பமே இருக்கும். கடைசியா அலசி ஆராய்ஞ்சு இவரு ஒரு முடிவுக்கு வராரு. இவரு என்ன கருத்துக்களெல்லாம் அலசி இருக்காரு, என்ன முடிவுக்கு வந்திருக்காரு, இதைதான் பணக்கார தந்தை ஏழை தந்தை அந்த புத்தகத்துல சொல்லியிருக்காரு. சரி, நாமளும் அந்த புத்தகத்துல ராபர்ட் கியோசாகி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை முழுசா பாருங்க. பாயிண்ட் நம்பர் 1, ஏழை தந்தை சொல்றாரு, ராபர்ட் நீ நல்லா படி, அப்பதான் உன்னால நல்ல நிறுவனத்துல வேலைக்கு சேர முடியும் அப்படின்னு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, ராபர்ட் நீ நல்லா படி, அப்பதான் பல நல்ல நிறுவனங்களை நீ விலைக்கு வாங்க முடியும் அப்படின்னு. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு? ரெண்டு பேருமே நல்லா படின்னு தான் சொல்றாங்க. ஆனா ஏழை தந்தை ஒரு வேலைக்கு போறதுக்காக படிக்க சொல்றாரு. ஆனா பணக்கார தந்தை பல பேருக்கு வேலை கொடுக்கறதுக்காக படிக்க சொல்றாரு. பாயிண்ட் நம்பர் 2, ஏழை தந்தை சொல்றாரு, நான் பணத்துக்காக தான் வேலை செய்யறேன் அப்படின்னு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, பணம் தான் எனக்காக வேலை செய்யுது அப்படின்னு. பாத்தீங்களா, நம்ம பணத்துக்காக வேலை செய்யும் பொழுது ஓடிக்கிட்டே தான் இருக்கணுமா. ஆனா ஓரளவுக்கு பணம் வந்த உடனே அந்த பணம் நமக்காக வேலை செய்யணும் அப்படின்னு பணக்கார தந்தை சொல்றாரு. அதாவது வியாபாரம் பண்றது, புதிய முதலீடுகளை செய்யறது, இது எல்லாமே மேல மேல புதிய முயற்சிகளுக்கு வழிவகுக்கும், பணம் சம்பாதிக்கிறதுக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு பணக்கார தந்தை நம்புறாரு. ஆனா ஏழை தந்தை உழைப்பை மட்டுமே நம்பி இருக்காரு. பாயிண்ட் நம்பர் 3, ஏழை தந்தை சொல்றாரு, நான் எப்பவுமே இந்த பொருள் எனக்கு கட்டுப்படி ஆகலைன்னா அதை தவிர்த்துருவேன் அப்படின்னு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, ஒரு பொருள் எனக்கு கட்டுப்படி ஆகலைன்னா அது கட்டுப்படி ஆகுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிப்பேன் அப்படிங்கிறாரு. பாத்தீங்களா, பணக்கார தந்தை சொல்றாரு, ஒரு பொருளை கட்டுப்படி ஆகலைன்னு தள்ளி விடுறது நம்மளோட மூளையோட சோம்பேறித்தனத்தை காட்டுமா. ஆனா அந்த பொருள் நமக்கு கட்டுப்படி ஆகணும்னா நம்ம என்ன பண்றது? இது நம்மளோட மூளைக்கு புத்துணர்ச்சியையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு எப்படி நம்ம டெய்லி உடற்பயிற்சி செஞ்சா உடல் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கோ, அதே மாதிரி நம்மளோட மூளைக்கு கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சியால நம்மளோட மூளை சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோட இருக்கும். அது மூலமா நம்ம நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு பணக்கார தந்தை நம்புறாரு. பாயிண்ட் நம்பர் 4, ஏழை தந்தை சொல்றாரு, ராபர்ட், நீ எப்பவுமே குடும்பத்துல முதலீடு பண்ணாத. அப்படி குடும்பத்துல முதலீடு பண்ணா மிகப்பெரிய சுமையா தான் இருக்கும், நம்மளால சம்பாதிக்க முடியாது, முன்னேற முடியாது அப்படின்னு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, ராபர்ட், எப்பவுமே குடும்பத்தை சுமையா நினைக்க கூடாது. குடும்பத்துல நீ பண்ற முதலீடு பிற்காலத்துல உனக்கு பயன்படும். நகை வாங்குறது, பணம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இது எல்லாமே உன்னோட சின்ன சின்ன முதலீடா இருந்தாலும் பிற்காலத்துல அது உனக்கு பெரிய முதலீடா வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாயிண்ட் நம்பர் 5, ஏழை தந்தை சொல்றாரு, எனக்கு குழந்தைகள் இருக்கிறதுனாலதான் என்னால முன்னேற முடியல அப்படின்னு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, எனக்கு குழந்தைகள் இருக்கிறதுனாலதான் நான் பணக்காரனா ஆக நினைக்கிறேன் அப்படின்னு. பாத்தீங்களா, இவங்களோட கருத்துக்கள்ல எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. பாயிண்ட் நம்பர் 6, ஏழை தந்தை சொல்றாரு, ராபர்ட், நீ சாப்பிடும் பொழுது பணத்தை பத்தி பேசுறதை தவிர்த்துக்கோ அப்படின்னு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, ராபர்ட், நீ சாப்பிடும் போது கூட அதுல என்ன வியாபாரம் இருக்கு, என்ன முதலீடு இருக்கு, இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பாயிண்ட் நம்பர் 7, ஏழை தந்தை சொல்றாரு, நான் ஏன் பணக்காரனா ஆகிட்டு அரசாங்கத்துக்கு வரி கொடுக்கணும்? நான் இப்படியே இருந்துட்டேன்னா எனக்கு வயசாயிடுச்சுன்னா அரசாங்கமே எனக்கு வரி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா பணக்கார தந்தை சொல்றாரு, நான் அரசாங்கத்துக்கு வரி செலுத்துபவனா வாழணும், அதுதான் எனக்கு பெருமை, 4 பேர் என்னை மதிப்பாங்க, நான் பணக்காரனா இருந்தா நான் கொடுக்குற வரி மூலமா நிறைய பேருக்கு உதவித்தொகை போய் சேரும் அப்படின்னு சொல்றாரு. பாயிண்ட் நம்பர் 8, ஏழை தந்தை ஒரு நல்ல ரெசியூம் எழுதுறதுக்கு கத்து கொடுக்குறாரு. ஆனா பணக்கார தந்தை ஒரு வியாபாரத்துல எப்படி முதலீடு பண்றது, வியாபாரத்தை எப்படி அடுத்த கட்டங்களுக்கு நகர்த்துறது அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்தை சொல்லி கொடுக்குறாரு. பாயிண்ட் நம்பர் 9, ஏழை தந்தைக்கு தான் ஒரு பணக்காரனா ஆகணும் அப்படின்ற எண்ணமே இல்லைங்களா. நான் இப்படியே இருந்துடுறேன், நான் வந்து பணக்காரனா ஆகணும்னு முயற்சி செஞ்சேன்னா அது எனக்கு வந்து பிரச்சனையா தான் வரும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா பணக்கார தந்தை தன்னை எப்பவுமே ஒரு பணக்காரன் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருப்பாருங்களாம். பாயிண்ட் நம்பர் 10, ஏழை தந்தை ஒரு சின்ன இழப்பீடு வந்தா கூட ரொம்ப நொடிஞ்சு போயிடுவாருங்களாம். ஆனா பணக்கார தந்தை எவ்வளவு பெரிய இழப்பீடு வந்தாலும் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாருங்களாம். பணக்கார தந்தை பணக்காரர்கள் எதெல்லாம் செய்ய மாட்டாங்களோ அதை எப்பவுமே செய்ய மாட்டாருங்களாம். தான் ஒரு பணக்காரன் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல குறிக்கோளோட இருப்பாருங்களாம். பணக்கார தந்தை சொல்லியிருக்காரு, நொடிஞ்சு போவதற்கும் ஏழையா இருப்பதற்கும் சின்ன வித்தியாசம்தான். நொடிஞ்சு போறது அப்படிங்கிறது தற்காலிகமானது, ஆனா ஏழையா இருக்கிறது நிரந்தரமானது. நம்ம எப்பவுமே ஏழையா இருக்கக்கூடாது. பெரிய இழப்பீடு வந்து நொடிஞ்சு போனா கூட அதுல இருந்து மீண்டு வந்து பணக்காரரா ஆகுறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு பணக்கார தந்தை சொல்லியிருக்காரு. இதை எல்லா கருத்துக்களையுமே ஆராய்ஞ்சு பார்த்த நம்ம ராபர்ட் கியோசாகி ஒரு நல்ல முடிவுக்கு வராரு. பணத்தை பத்தின நேர்மறையான சிந்தனை யார்கிட்ட இருக்கோ அவங்களோட கருத்துக்களை பின்தொடரலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்படி பாக்குறப்போ பணக்கார தந்தையை தான் நம்ம ராபர்ட் கியோசாகி ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் சொல்ற முக்கியமான கருத்து என்ன தெரியுமா? நம்மளோட கல்வியில பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா பணத்தை பற்றிய அடிப்படை கருத்துக்களை யாருமே சொல்லி கொடுக்கறது இல்ல. பணமும் ஒரு சக்தி தான். அது மேல நம்ம நேர்மறையான நம்பிக்கைகளை வைக்கும் பொழுதுதான் அது நம்ம கிட்ட வந்து சேரும் அப்படின்னு ராபர்ட் கியோசாகி அவரோட பணக்கார தந்தை ஏழை தந்தை புத்தகத்துல விரிவா சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே முன்னுரை மட்டும்தான். என்ன முன்னுரை தானா, அப்போ இன்னும் என்னெல்லாம் இருக்கு இந்த புத்தகத்துல அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்க தான் போறோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.